வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஆசிரியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். நீர்க்கட்டணம் குறித்து வெளியான தகவல். உப்பு தட்டுப்பாடு குறித்து விடுக்கப்பட்டுள்ள அறிவித்தல். இற்றம் விடுத்த அச்சுறுத்தல் உண்மையை உடைத்த இட்ரூடோ. இனி விரிவான செய்திகள். எதிர்காலத்தில் ஆசிரியர்கள் உட்பட அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் சம்பள உயர்வு வழங்கப்படும் எனவும் கல்வி சீர்திருத்தத்திற்கான யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை சமர்ப்பிக்க அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரதமர் மற்றும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணியினருக்கு இடையே நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த சந்திப்பின் போது கல்வித்துறையிலும் ஆசிரியர் அதிபர் மற்றும் ஆசிரியர் ஆலோசனை சேவைகளிலும் உள்ள பல பிரச்சினைகள் தொடர்பில் அங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த சேவைகளில் பதவி உயர்வுகள், சம்பள முரண்பாடுகள், தொழில்முறை பிரச்சினைகள், ஆசிரியர் அதிபர் சேவையில் தேசிய மற்றும் மாகாண முறையான இடமாற்றங்கள், பாடசாலைகளின் மாணவர்களை சேர்த்தல், நிதி வசூலித்தல், தேசிய பாடசாலைகளில் அதிபர் வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு, புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் பிரிவினா அமைப்பில் உள்ள சிக்கல்கள், சூழ்நிலையை தீர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து அதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு அரை அரசு பாடசாலைகளில் கட்டணம் வசூலிப்பது, வகுப்பு அளவுகளை முப்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு மட்டுப்படுத்துவது, வகுப்பு அளவுகளை மட்டுப்படுத்துவது மற்றும் ஆசிரியர் ஆலோசனை சேவைக்கான வெட்டு பரீட்சைகளை நடத்துவது போன்ற பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த மாத இறுதிக்குள் நீர் கட்டணங்கள் குறைக்கப்படும் என நகர அபிவிருத்தி கட்டுமான மற்றும் வீட்டு வசதிகள் அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி சிறிய அளவில் தண்ணீரை பயன்படுத்துபவர்களுக்கு அதிக நன்மைகளை வழங்குவதே நீர்க்கட்டண குறைப்பின் நோக்கம் என்று அமைச்சர் அனூர கருணாதிலக கூறியுள்ளார். அத்துடன் நீர் கட்டணங்களை குறைப்பதற்கான பல திட்டங்கள் மின்சார கட்டணங்களில் இருபது வீத குறைப்புடன் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டங்கள் அனைத்தையும் மதிப்பாய்வு செய்து அறிக்கையை வழங்குமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபைக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் நீர் கட்டணங்களை நிர்ணயிக்கும் போது மின்சார கட்டணங்கள் சுமார் நாற்பது வீதம் மட்டுமே பங்களிக்கின்றன என்றும் இதனை கருத்தில் கொண்டு புதிய விலை நிர்ணயம் அறிவிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நீர் கட்டணத்தை பத்து முதல் முப்பது சதவீதம் வரை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அண்மையில் தகவல் வெளியாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கான உப்பு இறக்குமதி மேலும் தாமதமாகும் என உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு பிரிவால் உரிமங்கள் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதன் காரணமாக நாட்டின் உப்பு தட்டுப்பாடு மேலும் அதிகரிக்கக்கூடும் என அந்த சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் உப்பு இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசம் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதியுடன் நிறைவடைவதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தேங்காய் மற்றும் அரிசியை தொடர்ந்து உப்பின் விலையும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி பொதியிடப்பட்ட நானூறு கிராம் தூள் உப்பு விலை நூறு ரூபாவிலிருந்து நூற்றி இருபது ரூபாவாகவும், பொதியிடப்பட்ட ஒரு கிலோ கட்டி உப்பு விலை நூற்றி இருபது ரூபாவிலிருந்து நூற்றி எண்பது ரூபாவாகவும் அதிகரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவை அமெரிக்காவின் ஒரு பகுதியாக இணைப்பதாக கூறும் ட்ரம்பின் அச்சுறுத்தல் உண்மையானது என்று கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எச்சரிக்கை விடுத்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கனடாவை இணைப்பதற்கு ட்ரம்ப் காட்டும் ஆர்வத்திற்கான காரணத்தையும் அவர் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக ட்ரம்ப் அச்சுறுத்தி வரும் விடயம் அனைவரும் அறிந்ததே. இந்த நிலையில் ட்ரம்பின் அச்சுறுத்தல் உண்மையானதுதான். பழங்காலத்தில் வலிமையான மன்னர்கள் மற்ற நாடுகளை பிடிக்கும் ஆசையுடன் போருக்கு புறப்பட்டது போல, அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்தானியா பல நாடுகளை தனக்கு அடிமைப்படுத்தினது போல ட்ரம்புக்கும் நாடு பிடிக்கும் ஆசை ஏற்பட்டுள்ளது போல் தெரிகிறது. சமீபத்தில் உக்ரைன் நாட்டில் உள்ள அரிய வகை தாதுக்கள் மற்றும் கனிம வளங்கள் ட்ரம்ப் கண் வைத்துள்ளதாக செய்தி வெளியாகி வருகின்றன. அதேபோல கனடாவின் அரிய வகை தாதுக்கள் மீதும் ட்ரம்ப் கண் வைத்துள்ளார். ஆக கனடாவை அமெரிக்காவுடன் இணைத்துவிட்டால் தனது ஆசையை நிறைவேற்றுவது ட்ரம்புக்கு எளிதாகிவிடும். எனவே கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக ட்ரம்ப் சாதாரணமாக கூறவில்லை. உண்மையாகவே அவர் கனடாவின் அரிய வகை தாதுக்களுக்காக கனடா மீது கண் வைத்துள்ளார். இதற்காகத்தான் கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக அவர் மிரட்டி வருகிறார் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகளை அவன் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.